السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடம் அல் அஜ்னாஸ். இந்த நூலில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது அல் கிஸ்மு தாலிஸ், மூன்றாவது பிரிவு. முதல் பிரிவில் அல் உசூல் அடிப்படையான 24 பாபுகளை நாம் பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக ஃபுரூ, அதிலிருந்து கிளைகளாக உள்ள பாபுகளை நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க இருப்பது அல் கிஸ்மு தாலிஸ், மூன்றாவது பிரிவு. அல் கிஸ்மு தாலிஸ் மூன்றாவது பிரிவில் யுஸ்கரு ஃபீஹி, இதில் கூறப்படுகிறது அல் அபுவாபுல் முல்ஹகாத்து, சேர்க்கப்பட்ட பாபுகள் கூறப்படுகின்றன. அல் அபுவாபுல் முல்ஹகாத்து சேர்க்கப்பட்ட பாபுகள் சபஅத அஷர. எத்தனை பாபுகள்? எத்தனை பாபுகள் உஸ்தாத்? சபஅத அஷர, 17 பாபுகள். வஹிய அர்பஅத்து அன்வாயின், அவைகள் 4 வகைகளாக இருக்கின்றன. இன்றைய வகுப்பில் முதல் வகைகளை மட்டும் பார்க்க இருக்கின்றோம். முழுமையாக இன்ஷா அல்லாஹ் இந்த முதல் வகைகளை பார்த்து விடலாம். யுல்ஹகு பிவஸ்னி ஃபஅலல அர்-ருபாஇ அல் முஜர்ரதி, ருபாஇ முஜர்ரதுடைய வசனான ஃபஅலல என்ற வசனில் யுல்ஹகு சேர்க்கப்படுகிறது. சித்தத்து அவுசானின் 6 வசன்கள் சேர்க்கப்படுகின்றன. எத்தனை வசன்கள்? சித்தத்து அவுசான். எதிலிருந்து சேர்க்கப்படுகின்றது? மின சுலாசியில் மசீதி ஃபீஹி, சுலாசி மசீதி ஃபீ இருந்து அது இதனுடைய அசல் வந்து சுலாசி முஜர்ரத் இருக்குது, அதிலிருந்து கூடுதலாக வரக்கூடிய மசீது ஃபீஹியை தான் ஃபஅலல என்ற ருபாய் முஜர்ரதுடைய வசனில் சேர்க்கப்படுகிறது.
வஹிய அவைகள், வஸ்னு முதலாவது வஸ்னு ஃபஅலல, ஃபஅலல என்ற வசன். இது வந்து ருபாய் முஜர்ரதுடைய வசன் தான், அதே அமைப்பிலே இருக்கக்கூடிய ஒரு வசன். ஃபஅலல பிசியாதத்தி ஹர்ஃபின் வாஹிதின், ஒரே ஒரு எழுத்து அதிகமாக வருவதின் மூலம், அதிகப்படுத்துவதின் மூலம். மின் ஜின்சி லாமி ஃபிஅலிஹி ஃபில் ஆஹிரி, கடைசியில் அந்த ஃபிஅலினுடைய லாம் கலிமாவின் இனத்திலிருந்தே ஒரு எழுத்தை அதிகப்படுத்துவதின் மூலமாக ஃபஅலல என்ற வசன் கொண்டு வரப்படுகிறது. நஹ்வு உதாரணமாக ஜல்பப, இதனுடைய சுலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும்? ஜலப ஜல்பப. இரண்டாவது வசன் வஸ்னு ஃபௌஅல, வஸ்னு ஃபௌஅல பிசியாதத்தில் வாவி பஅதல் ஃபாஇ, ஃபாவுக்கு பிறகு, அதாவது இந்த ஃபா கலிமாவிற்கு பிறகு, இந்த ஃபா கலிமாவுக்கு பிறகு வாவு என்ன செய்யப்படுது? அதிகமாக்கப்படுகிறது. பிசியாதத்தி வாவி, பிசியாதத்தில் வாவி, வாவை அதிகப்படுத்துவதன் மூலம் இந்த வாவு என்ன செய்யப்படுது? அதிகமாக்கப்படுகிறது. பஅதல் ஃபாஇ, இந்த ஃபாவுக்கு பிறகு. நஹ்வு உதாரணமாக ஜௌரப, சொல்லுங்க உஸ்தாத், ஜௌரப. அடுத்து மூன்றாவது வஸ்னு ஃபைஅல, வஸ்னு ஃபைஅல பிசியாதத்தில் யாஇ, இந்த யா பஅதல் ஃபா, ஃபாவுக்கு பிறகு யா அதிகப்படுத்துவதன் மூலமாக. நஹ்வு உதாரணமாக பைகர, சொல்லுங்க பைகர. அடுத்து நான்காவது வசன் வஸ்னு ஃபஅவல, வஸ்னு ஃபஅவல பிசியாதத்தில் வாவி, இந்த வாவை அதிகப்படுத்துவதன் மூலமாக. பஅதல் ஐனி, ஐன் கலிமாவிற்கு பிறகு, இந்த ஐன் கலிமாவுக்கு பிறகு வாவை அதிகப்படுத்துவதன் மூலமாக ஃபௌஅல என்ற வசன் எடுக்கப்படுகிறது. நஹ உதாரணமாக ஹர்வல, ஹர்வல. இதனுடைய துலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும் சொல்லுங்க உஸ்தாத்? இங்க ஜியாதா வந்து என்ன அதிகம்? வாவு தான் அதிகம். அப்ப இதனுடைய அசல் எப்படி இருக்கும்? துலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும்? ஹரல.
அந்த மாதிரி வஸ்னு ஃபஅயல, வஸ்னு ஃபஅயல பிசியாதத்தில் யாஇ பஅதல் ஐனி, ஐன் கலிமாவிற்கு பிறகு யா அதிகப்படுத்துவதின் மூலமாக கொண்டு வரப்படும் வசன் ஃபஅயல. நஹ் உதாரணமாக ஷர் யஃப, ஷர் யஃப என்பதை போல. அடுத்த ஆறாவது வசன் வஸ்னு ஃபஅலா பிசியாதத்தில் யாஇ பஅதல் லாமி, லாம் கலிமாவிற்கு பிறகு, இதான் லாம், இந்த லாமுக்கு பிறகு யாவை அதிகமாக கொண்டு வருவதன் மூலமாக சொல்லப்படும் வசன் வஸ்னு ஃபஅலா. நஹு உதாரணமாக சல்கா, சல்கா அஸ்லுஹு சல்கய அப்படி இருக்கும். குலிபத்தில் யாஉ அலிஃபன், இந்த யா வந்து அலிஃபாக மாற்றப்பட்டு விட்டது. இதற்கு இபுதால் என்ற ஒரு சட்டத்தின் பெயர் சொல்லப்படும். இலக்கணத்துல தனி பாடமே இபுதால், மாற்றுதல் என்ற பாடத்தலைப்பை கொண்டு வந்து இந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இங்கே கொண்டு வருவாங்க. ஏன்னா ஃபத்ஹாவுக்கு தோதுவான மத்துடைய எழுத்து என்ன? அலிஃப். அந்த அடிப்படையில உச்சரிப்பு ரீதியாக இங்க யாவானது அலிஃபாக உச்சரிக்கப்படுது, சல்கா. சரி, இப்ப நம்ம சர்ஃபையும் அதற்கு முன்பாக ஒவ்வொரு ஃபேலினுடைய அர்த்தத்தை மாதில மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். அதை தொடர்ந்து முதாரி, மஸ்தர், இஸ்முல் ஃபாயில், அதே போல இஸ்முல் மஃஊல், அம்ர், நஹியுடைய அர்த்தங்களை எல்லாம் முந்தைய வகுப்புகளில் நம்ம சொல்லிக் கொடுத்ததை போல அதே அமைப்புகளில் எழுதி கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஆறையும் படிக்க போறோம். அதனால ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் அதோடைய அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு மீதமுள்ள வார்த்தைகளை எல்லாம் படிக்கத்தான் போறோம். உஸ்தா தான் படிக்க போறீங்க இன்ஷா அல்லாஹ். ஜல்பப, ஜல்பபவுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா ஒன்னாவது அடிக்குறிப்பில் பார்க்கலாம். ஜல்பபஹு வ தஜல்பப. ஜல்பபஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அல்பசஹு, அவனுக்கு அணிவித்தான். வலபிசல் ஜில்பாப, தஜல்பப அதுக்கு என்ன அர்த்தம்னா ஜில்பாப், ஜில்பாபை அணிந்தான். ஜில்பாப்னா என்ன மீனிங்? வஹுவல் கமீஸ், அது வந்து ஒரு சட்டை, ஆடை, அல்லது தௌபுல் வாசி, விசாலமான ஆடை. இதுக்கு வந்து இன்னொரு பல அர்த்தங்கள் உண்டு. அதுல மிக முக்கியமான ஒரு அர்த்தம் ஜில்பாப்னு சொன்னா முழு ஆடை, விசாலமாக முழு உடலையும் மறைக்கக்கூடிய ஆடை.
இதனுடைய பன்மை, ஜில்பாபுடைய பன்மை ஜலாபீப், ஜலாப், ஜலாபீப். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப ஜல்பப முழு ஆடையை அணிவித்தான் என்ற அர்த்தமாகும். உஸ்தாத் சர்ஃப படிங்க, சவுண்டா படிங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஜல்பப யுஜல்பிபு ஜல்பபத்துன்னா ஜல்பபத்தன்னா சார்?
ஜல்பபத்தன்.
ஜல்பபத்தன் வஜில்பாபன் ஃபஹுவ முஜல்லபுன்.
முஜல்பிபுன்.
முஜல்பிபுன்.
அல் மஜ்ஹூல். மஜ்ஹூலுக்கு மானா என்ன? செயபாட்டு வினை. செயபாட்டு வினை.
ஜுல்பிப யுஜல்பபு ஜல்பபத்தன் وجلبابا فهو مجلبب. الأمر جلبب ليجلبب ليجلبب. النهي لا تجلبب لا تجلبب لا يجلبب لا يجلبب.
அடுத்து இரண்டாவது வகை ஜௌரப. ஜௌரபவுடைய அர்த்தம் என்ன? ஜௌரப அப்படின்னு சொன்னா ஜௌரபஹு ஃபதஜௌரப அல்பசஹு அல் ஜௌரப ஃபலபிசஹு அல் ஜௌரப. ஜௌரப அப்படின்னா காலுறை அணிந்தான் என்ற அர்த்தமாகும். அணிவித்தான் என்ற அர்த்தமும் அதற்கு சொல்லப்படும். ஃபலபிசஹு அல் ஜௌரப. ஜௌரப் அப்படின்னா என்ன மீனிங்? அர்த்தம் என்ன? காலுறை. அதனுடைய பன்மை ஜவாரிப். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சர்ஃப் செய்யுங்க.
ஜௌரப யுஜௌரிபு ஜௌரபத்தன் وجيرابا فهو مجورب. المجهول جورب يجورب جوربة وجيرابا فهو مجورب. الأمر جورب ليجورب ليجورب. النهي لا تجورب لا يجورب لا يجورب.
ஜௌரப். ஜௌரபஹு அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்பசஹுல் ஜௌரப, காலுறையை அவனுக்கு அணிவித்தான் என்ன அர்த்தமா?
அணிந்தான்,
தஜௌரபவுக்கு என்ன அர்த்தம்? தஜௌரப, தஜௌரபன்னா காலுறை அணிந்தான். எப்படி? ஜல்பப, ஜல்பபஹு முழு ஆடை அவனுக்கு அணிவித்தான். தஜல்பப முழு ஆடையை அணிந்து கொண்டான். இதே போலதான் ஜௌரபவுடைய அர்த்தமும்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து பைகர, ஃபை அல உடைய வசன்ல பைகர. பைகரவுடைய அர்த்தம் என்ன? பல அர்த்தம் இருக்குது இந்த வார்த்தைக்கு. அழியா, களைப்படைந்தான். ஒரு வேலையை செய்து களைப்படைகிறதுக்கு பைகர என்ற அர்த்தம். அழியா. ஹலக்க என்ற இரண்டாவது அர்த்தம் உண்டு, அழிந்தான், நாசமானான். மூணாவது அர்த்தம் அஸ்ரஅ முத்தஅு ரஅசிஹி அல்லது ரஅசஹு, தன்னுடைய தலையை குனிந்தவனாக விரைவாக நடந்தான். நான்காவது அர்த்தம் ஹரஜ இலா ஹைத் லா யுத்ரி, லா யுத்ரா, அறியப்படாத விதத்தில் அவன் வெளியேறினான் என்ற அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்படி ஒரு நான்கு அர்த்தங்கள் பைக்கரவுக்கு இருக்குது. களைப்படைந்தான், இரண்டாவது அர்த்தம் அழிந்தான், மூன்றாவது அர்த்தம் தன்னுடைய தலையை தாழ்த்தியவனாக விரைந்து நடந்தான், நான்காவது அர்த்தம் அறியப்படாத விதத்திலே வெளியேறிட்டான். சுரமா இல்லையா? அதுக்கு இந்த பைக்கர் என்ற ஃபஅல் பயன்படுத்தப்படுது. சர்ஃப் செய்யுங்க. அல் மஅலூம்
بيقر يبيقر
யுபைகிரு
بيقر يبيقر بيقرة وبيقارا فهو مبيقر. المجهول بوقر يبيقر بيقرة وبيقارا فهو مبيقر. الأمر بيقر ليبيقر ليبيقر. النهي لا تبيقر لا يبيقر لا يبيقر.
அடுத்து நான்காவது வகை ஹர்வல. ஹர்வலத்தன். ஹர்வலவுடைய வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
هرول தெரியல சார்.
சரி, ஹர்வல அவனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா அஸ்ரஅ ஃபி மஷீஹி, அவனுடைய நடையில் விரைவாக நடந்தான், விரைவாக நடந்து சென்றான் என்று அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வாசிங்க.
هرول يهرول هرولة وهروالا فهو مهرول. المجهول هرول يهرول هرولة وهروالا فهو مهرول. الأمر هرول ليهرول ليهرول. النهي لا تهرول لا يهرول لا يهرول.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அஹ்ஸனல்லாஹு இலைக்கும். அடுத்து ஷர்யஃப. ஷர்யஃபுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா அதோடைய அர்த்தம் ஷர்யஃப ஷர்யஃப அஸ்ஸர்அ அப்படின்னா கதஅ ஷிர்யாஃபஹு, ஐ அதாவது வரகஹு இதா தால வ கத்ர வ ஸார முதிர்ரம் பிஹி, அதிகமாக வளர்ந்து விட்ட அல்லது நீளமாக வளர்ந்துவிட்ட இடையூறு தரக்கூடிய இலைகளை கத்தரித்தான், துண்டித்தான் என்ற அர்த்தமாகும். சரிங்களா? ஷிரியாஃபஹு அப்படின்னா என்ன அர்த்தம்? மரத்தில் அல்லது விவசாயத்தில் இருக்கக்கூடிய அந்த செடிகளில் இருக்கக்கூடிய மேல்படியான அதிகப்படியான இலைகளை கத்தரித்தான். ஷிரியாஃப்னு சொன்னா அதிகப்படியான இலைகள் அர்த்தம். இடையூறு தரம் அளவிற்கு அதிகமாகிவிட்ட இலைகள். வாசிங்க. அல் மஅலூம்.
شريف يشريف شريفة وشريافا فهو مشريف. المجهول شريف يشريف شريفة وشريافا فهو مشريف. الأمر شريف يشريف يشريف. النهي لا تشريف لا يشريف لا يشريف.
அடுத்த ஆறாவது வகை சல்கா. சல்காவுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா சல்காஹு பிர் ரும்ஹி, ரும்ஹ் அம்பினால் குத்தினான், தானஹு அம்பினால் குத்தினான் என்ற அர்த்தமாகும். சல்கைதுஹு சில்காஅன், சல்கைதுஹு அவனை நான் அம்பினால் குத்தினேன் என்ற அர்த்தமாகும். ஃபஸ்தல்கா இஸ்தில்காஅன், அதே போல இஸ்லன்கா இஸ்லின்காஅன். இஸ்லன்கா அப்படின்னு அர்த்தம் என்னன்னா அல்கைதுஹு அலா ظஹ்ரிஹி, அவனை குப்பர படுக்க வைத்தேன், ஃபனாம அலைஹி அதிலே அவன் உறங்கிவிட்டான் என்ற அர்த்தம் இஸ்லன்கா என்ற பெயருக்கு சொல்லப்படும். இங்க சல்காவுக்கு என்ன அர்த்தம்? தஅனஹு பிர்ரும்ஹி, அம்பால் என்ன செய்தான்? குத்தினான் என்ற அர்த்தமாகும். படிங்க. அல் மஅலூம் செய்வினை.
سلقى يسلقى سلقاة وسلقاء فهو مسلق.
المجهول سلقي இது يسلقي.
சுல்கிய யுசல்கா.
يسلقى سلقاة وسلقاء فهو مسلقا. الأمر سلقي ليسلقي ليسلقى. النهي لا تسلقي لا يسلقي لا يسلقى.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதனுடைய அர்த்தங்களை எல்லாம் எழுதி கொள்ளுங்க. இங்கே ஒரு முலாஹதா குறிப்பு கொடுக்குறாங்க. ஹாதிஹில் அவுசானு முத்தஅத்தியாத்துன். மேலே படித்த 6 வசன்களும் இல்லா அத்தாலித்து வர்ராபி, மூன்றாவது நான்காவது வசனை தவிர மீதமுள்ள அனைத்து வசன்களும் முத்தஅத்தியாத்துன், முத்தஅத்தியான வசன்களாகும். ஃபஅல் ஃபாயில் மஃஊல் அல இடம்பெறும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் அந்நௌஉ தானி இரண்டாவது வகையை நாம் படிக்கலாம். சிறிய இடைவேளைக்கு பிறகு துருசுல் லுகத்துல் அரபியா இன்ஷா அல்லாஹ் அந்த நூலை பிஇத்னில்லாஹ் பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.